Hello friends, welcome to our channel. Today இந்த வீடியோவில் ஒலிமரபு வினைமரபு பற்றி நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். ஆல்ரெடி நாம் இளமை பெயர் தொகை மரபு முடிச்சிட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க டுடே வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஒலிமரபு வினைமரபு பற்றி நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி மூன்றில் கொடுத்துருக்காங்க. கொட்டு முழங்குகிறது, கடல் இறைகிறது, அலை வீசுகிறது, கடல் நீர் கரிக்கிறது, சிங்கம் கர்ச்சிக்கிறது, புலி உருமுகிறது, யானை பிளிறுகிறது, பன்றி உருமுகிறது, கழுதை கத்துகிறது, பசு கத்துகிறது, கன்று கதறுகிறது, எருமை கத்துகிறது, குதிரை கனைக்கிறது, நாய் குரைக்கிறது, நரி ஊளையிடுகிறது, ஆந்தை அலறுகிறது, சேவல் கூவுகிறது, குயில் கூவுகிறது, மயில் அகவுகிறது, காக்கை கரைகிறது, வானம்பாடி பாடுகிறது, நாகம் சீறுகிறது, தவளை கத்துகிறது, வண்டு முரளுகிறது, ஓவியர் படம் வரைகிறார், சிற்பி செதுக்குகிறார், ஆசிரியர் நூல் எழுதுகிறார், கவிஞர் பாடல் இயற்றுகிறார், ஓடு போட்டான், கூரை வேய்ந்தான், வீடு கட்டினான், சுவர் வைத்தான், குயவன் பானை வனைகிறான், ஓலை முடைகிறான், சோறு உண்கிறார், முறுக்கு தின்கிறான், கூறு போடுகிறான், தண்ணீர் குடிக்கிறார். அடுத்து வினைமரபு, பெயருக்கு ஏற்ற வினை. அப்பம் தின், கஞ்சி குடி, இலை பறி, ஏர் உழு, கதிர் அறு, கரும்பூரம் கொளுத்து, கல் உடை, கிளையை ஒடி, காய்களை அரி, களை பறி, நார் கிழி, நீர் பாய்ச்சு, நெல்லை குற்று, உடம்பில் குத்து, பழம் தின், நீர் பருகு, பாட்டு பாடு, பால் குடி, மரம் வெட்டு, பூ கொய், சந்தனம் பூசு, சோறு உண், தாள் அடி, பால் பாடல் இயற்று. தாள் அப்படின்றது நெல், நெல்லை கூட குறிக்கும். ஓகேவா? நெல் அப்படின்னு வரும்போது அது அதுக்கும் இதுதான் வரும். தா நெல் அடி அந்த மாதிரி தான் வரும். அடுத்து பாருங்க, தென்றல் வீசும், விறகு பிழ. நம்ம விறகு வெட்டுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? இங்க வந்து விறகு பிழ அப்படின்னு பயன்படுத்துவது தான் மரபா இருக்குது. அடுத்து பாருங்க, நூல் எழுது, விடை எழுது, படம் வரை, அம்பு எய். இதோட நமக்கு இந்த டாபிக் முடியுது. நமக்கு குரூப் ஃபோர் குரூப் டூவில் என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம்.
இது வந்து நமக்கு குரூப் ஃபோர் கொஷின். காட்டில் சிங்கம் முழங்கும், யானை பிளிரும். நெக்ஸ்ட் குரூப் டூல யானையின் ஒளிமரபை கண்டறிக, யானை பிளிரும். அடுத்து பாருங்க, மானின் தொகை மரபு சொல்லை கண்டறிக, கணம். இந்த இதுல வந்துட்டு நமக்கு கணம் என்பது கூட்டத்தை குறிக்கும். இதே இது கணம் நம்ம கணிதம் வழி பார்த்தோம் அப்படின்னா கணம் என்பது ஒரு பொருளின் எடையவோ நிறையவோ குறிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழ்ல கணம் என்பதற்கு கூட்டம் அப்படின்ற இன்னொரு பொருளும் இருக்கு. அதே மாதிரிதான் நிறைக்குரிய பொருளும் கூட்டம் தான், கூட்டமும் கூட்டம் தான். இந்த மூணு ஆன்சருமே நமக்கு கரெக்டு தான். ஆனால் tnpsc நமக்கு சி தான் ஆன்சர் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி மந்தை அப்படின்னு வரும்போது ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை அப்படின்றது ஆன்சராக வரும். ஓகே, நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புக்கு நான் உங்களுக்கு டெலிகிராமில் ஷேர் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க அதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.